Hi friends, welcome to Sandhya Kutty channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலியமா பாத்தீங்களா ரொம்பவே ஸ்பைசியான சிக்கன் கிரேவி எப்படி சேர்த்துன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு நான் எடுத்து இருக்கிற அளவு என்னன்ட்டு பாத்தீங்கன்னா, நான் ரெண்டு கிலோ அளவுக்கு நான் வந்து கோழி கறி எடுத்து நல்லா வந்து இது போல சின்ன சின்ன பீஸுகளை உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாங்க. நான் இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம சேர்க்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இப்போதைக்கு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து சால்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க, அந்த ஸ்மெல் வந்து வராம இருக்கிறதுக்காக. இப்போ இது கூடவே வெறும் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த சிக்கனுக்கு மட்டும் நம்ம சேர்த்துருக்குங்க, பிறகு நம்ம சேர்க்கணும். கலர்ஃபுல்லா இருக்கணுன்றதுக்காக நம்ம இந்த ஸ்டேஜ்ல வெறும் மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்க்கிறோங்க. அதுக்கு வந்து நான் ஒரு ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் சேர்க்கிறேன். நான் பிறகு நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு கூட நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. திரும்பவும் சேர்க்கணும், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டா போதும். ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்து விட்டுக்கலாம். இப்ப இது கூடவே புளிக்காத தயிர் வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். தயிர் எதுக்காக நம்ம சேர்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு திக்கான கிரேவி கிடைக்கும். அட் the same time வந்து நம்ம கிரேவி வந்து நல்லா சாஃப்டா வெந்து வந்திருக்குங்க. இப்ப இது எல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ வந்து மூடி போட்டு ஒரு ஒன் ஹவருக்கு நம்ம ஊற விட்டு எடுத்துக்கலாம். இது போல நீங்க பிரஸ் பண்ணி விட்டுக்குங்க. மூடி போட்டு விட்டுடலாம். ஒன் ஹவர் கழிச்சு பார்க்கலாங்க. இப்போ அதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துடலாங்க. ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்த பிறகு நான் என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இப்ப பாருங்க, நான் நாலு மீடியம் சைஸ் தக்காளி பழம் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பத்து முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இது எதுக்காக சேர்த்துக்கிறோம்னா நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால இப்ப இது கூடவே வந்து நான் மிளகு வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து நைஸான பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இன்னைக்கு நம்ம சிக்கன் கிரேவி வந்து நம்ம அடுப்புல தாங்க செய்ய போறோம். வாங்க இப்போ எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். பாருங்க, ஆயில் வந்து நல்லா சூடாயிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு பட்டையை வந்து ரெண்டா உடைச்சிட்டு நான் சேர்த்துக்கிறேன். நாலஞ்சு கிராம்பு வந்து சேர்த்துக்கிறேன். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல ஒரு நூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் எடுத்து நல்லா இது போல கட் பண்ணி வச்சிருக்கேங்க, சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகாய் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேங்க ஃபிளேவருக்காக. ரெண்டு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது எல்லாம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு வதங்கி வருதோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இப்ப பாருங்க, நம்ம சேர்த்திருக்க வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்திருக்கோம். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கலாம் சேர்த்துக்கலாம். கரெக்டா வந்து டூ கேஜி அளவுக்கு நம்ம சிக்கன் எடுத்திருக்கோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வந்து நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். அது பச்சை வாடை போற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா அரைஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்சிருக்க விழுத சேர்த்துக்கலாம். இது போல முந்திரி பருப்பும் தக்காளி பழமும் நல்லா அரைச்சிட்டு சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்துருச்சு, நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஊற வச்சிருக்க சிக்கன் பீஸுகளை அதோட வந்து சேர்த்து விட்டுடலாம். இது போல அடுப்புல செய்யும் போது சட்டுன்னு வெந்தும் வந்துருங்க, டேஸ்டும் நல்லா இருக்கும்.
இப்போ இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வந்து நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிருக்கோம். ஏற்கனவே வந்து ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் வந்து நம்ம சேர்த்துருக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். நம்ம மிளகும் வந்து நம்ம சேர்த்துருக்குங்க. லாஸ்டா ஃபைனலா கரம் மசாலா நம்ம சேர்க்க போறோம். அதனால வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க, மல்லித்தூள். இப்ப மீடியமான விறகு வச்சு மீடியமான தீயில வந்து இதை நம்ம கிளறி கொடுத்துக்கலாங்க. பாருங்க, ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம். இப்ப பார்த்துட்டு உப்பு வந்து சேர்த்து விட்டுக்குங்க. அதிகமான உப்பு வந்து சேர்த்துட வேண்டாம், குறைவான அளவுக்கு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சப்போஸ் வந்து பத்தலைன்னா நம்ம பிறகு வந்து சேர்த்துக்கலாங்க. இப்ப நான் கல்லுப்பு தான் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே நம்ம மிக்சி சார அலசுங்க தண்ணி எடுத்து வச்சிருக்கீங்க. அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம சேர்த்து விட்டுக்கலாங்க. அதிகமா வேண்டாம், ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான தீயிலேயே நம்ம இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஓரளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். வெந்து வந்த பிறகு திரும்ப வந்து இன்னொரு மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணணுங்க. அது என்ன மசாலான்ட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப ஒரு மூடி போட்டு விட்டுடலாங்க. பாருங்க, இப்போ வந்து நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரா நம்ம குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. ஒரு முக்கால் ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்குங்க. இந்த ஸ்டேஜ்ல உப்பு காரம் கரெக்டா இருக்கான்ட்டு செக் பண்ணி பாத்துக்குங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஃபைனலா நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். லாஸ்டா வந்து சேர்க்கும் போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். சேர்த்துட்டு அப்படியே வந்து இருக்கிற தீலியே வந்து லைட்டா வந்து நம்ம எரிய விட்டு இதை நம்ம கலரி கொடுத்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க, சூப்பராகவே நம்ம சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னுமே வந்து உங்களுக்கு திக்கான பதத்துக்கு வேணும்னு நினைச்சீங்களன்னா இன்னும் கொஞ்ச நேரம் கூட நீங்க விட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து அடுப்புல இருக்கக்கூடிய அந்த சூட்லயே வந்து நான் விட்டுட்டு போறேன். அப்பதான் வந்து இன்னுமே வந்து டேஸ்டியா இருக்கும்.
சேர்த்துட்டு திரும்பவும் வந்து மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சிக்கன் கிரேவி ரெசிபி வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த முறையில நீங்க செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம உங்களுடைய கருத்துக்களை என்னோட வந்து ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த சிக்கன் கிரேவி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.